முகூர்த்த காலம் என்பதால் பலரது வீடுகளில் திருமணங்கள் நடைபெற்று வருகின்றன. இதில் பரிசுப் பொருட்கள், நகைகள் உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் மணமகனுக்கு வரதட்சணை வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது மணமகன் வரதட்சணை வேண்டாம் என்று கூறுவது மட்டும் பேசுபொருளாக மாறாமல் அவர் வைத்திருக்கும் 10 நிபந்தனைகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. அந்த நிபந்தனைகள் பின்வருமாறு: திருமணத்திற்கு முன்பு ப்ரீ வெட்டிங் ஷூட் இருக்காது. மணப்பெண் புடவை மட்டும் அணிய வேண்டும். டிஜே போன்ற இசை நிகழ்ச்சிகள் இல்லாமல் லைட் மியூசிக் மட்டுமே இருக்க வேண்டும். மணப்பெண் அல்லது மணமகனை யாரும் தூக்க முயற்சிக்க கூடாது. ஐயர் மந்திரங்களை ஓதும்போது யாரும் அவரை இடையூறு செய்யக்கூடாது. புகைப்பட கலைஞர்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைதியான முறையில் புகைப்படங்கள் எடுக்க வேண்டும். புகைப்படக் கலைஞர் கூறுவது போல் மணமகன் மற்றும் மணமகள் போஸ் கொடுக்க மாட்டார்கள். காலை திருமண நிகழ்ச்சியும் பிரியாவிடை மாலையும் நடத்தப்பட வேண்டும். இதனால் யாரும் தாமதமாக வீட்டுக்குச் செல்ல வேண்டிய நிலை ஏற்படாது. பொது இடங்களில் பொதுவாக தம்பதிகளை கட்டி அணைக்கவும் முத்தம் கொடுக்கவும் யாரும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாலோ அல்லது முயன்றாலோ உடனடியாக அவர் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுவார். இந்த நிபந்தனைகள் தற்போது இணையத்தில் பலரது கவனத்தையும் பெற்றுள்ளன.